Veranda Race banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
தருமபுரி மாவட்டம் pennagaram அருகே உள்ள hogaenakkal வனப்பகுதிக்குட்பட்ட பகுதிகளில் வனத்துறைக்கு சொந்தமான இடங்களில் குடியிருக்கும் மீனவர்களை வனத்துறையினர் வெளியேற்றியதால் இரு தரப்பினருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக பாதிக்கப்பட்ட மீனவ மக்கள் நமது ABP Nadu தளத்திற்கு பிரத்யேக பேட்டி அளித்துள்ளனர்.
நாங்கள் நாலு தலைக்கட்டை பொழைச்சிட்டுங்க. யாரும் இன்ன வரைக்கும் எங்களை யாரும் எதுவும் சொல்லலை. இன்றைக்கி ரெண்டு மூணு வருஷமாக எங்களுக்கு ஃபாரஸ்ட்டுக்காரர் நிறைய தொந்தரவு. அடிக்கடிக்கு நோட்டீஸ் ஒட்டுறது, அடிக்கடிக்கு எழுந்துறீங்க, உங்கள் வீடு இடிச்சிருவேன், நீங்கள் இங்கே இருக்க மாட்டீங்க, நீங்கள் எங்கே போகணுமோ அங்கே போய் சேருங்க அப்படின்னு தான் எங்களுக்கு தொந்தரவு கொடுக்குறாங்க. ஆனால் எங்களுக்கு எங்கேயுமே போக போக வழி இல்லை. எங்களுக்கு எந்த இடத்துலையும் நிலமும் இல்லை. எங்களை அடிக்கடிக்கு நீங்கள் போக போன்னு தொந்தரவு கொடுத்தா நாங்கள் எங்கே போவோங்க? அந்த மாதிரி கலெக்டர் அம்மாவுக்கிட்டும் மனு கொடுத்துங்க. எங்களுக்கு இது மாதிரி hogaenakkal ஊட்டமலை ஏரியாவை எங்களுக்கு செய்ய தொழிலுக்கு மீன் பிடிப்புங்க. எங்களுக்கு அதுதான் தெரியும். அதை விட்டு எங்களுக்கு எந்த வழியுமே தெரியாது. எங்களுக்கு தெரியாதவங்களே நீங்கள் அங்கே போங்க இங்கே போங்க pennagaram வந்துருங்க அப்படின்னு சொன்னால் எங்களுக்கு அங்கே போய் எந்த தொழில் பண்ணி நாங்கள் பொழைக்க முடியாது. நாங்கள் hogaenakkal பக்கம் கொடுத்தா டெய்லி வந்து பொம்பளைங்க நாங்கள் தான் மீன் பிடிப்போம். டெய்லி வந்து மீன் பிடிப்போம், டெய்லி வீட்டுக்கு போயிடுவோம். இந்த வழி எங்களுக்கு இங்கே கொடுக்கலன்னா நாங்கள் எங்கே போயும் பொழைக்க முடியாது. நாங்கள் இங்கே தான் இருப்போம். எங்களுக்கு நிலம் கொடுத்தா நாங்கள் போயிடுவோம். அந்த மாதிரி நாங்கள் கேட்க கேட்குறோங்க. அவங்க இந்த இல்லை கொடுக்க முடியாதமான அராஜகமாக பண்ணி நேற்று பத்து மணிக்கு வந்து வீடெல்லாம் ஒரு நாற்பது பேர் வந்தாங்க. வந்து வீடெல்லாம் இடித்தாங்க. வீடு இடித்து சீமனெல்லாம் கொளுத்துனாங்க. நாங்கள் இல்லை எங்களால் முடியாதுன்னு நாங்கள் போராடி தடுத்தோம். தடுத்து எங்களையும் ஃபாரஸ்ட்டுக்கார் பிடிச்சி தொந்தரவு பண்ணி பிடிச்சி இழுத்து கீழே தள்ளி அவங்க காலெல்லாம் நாங்கள் பிடிச்சோம். ஓடி ஓடி காலெல்லாம் உளுந்தோம். காலு பிடிச்சா எட்டி எட்டி உதைக்கிறாங்க, இடித்து தள்ளுறாங்க. நாங்கள் உளுந்து எங்களுக்கு நிறைய அடிபட்டுருச்சு. அடிபட்டும் போது நாலஞ்சு பேர்த்துக்கு அடிபட்டும் போது நாங்கள் pennagaram ஜிகேசிக்கு போனோங்க. ஜிகேசி போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகும்போது நாங்கள் அதுக்கு பின்னாடி பத்து மணி ஆயிடுச்சு. மூணு மணிக்கு நாங்கள் போனோம். மூணு மணியில் நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கு வந்து தான் வீடு அடித்து முழு முழுசுமாக நிரவிட்டாங்க. எதுவுமே இல்லை. வந்து பார்த்தா எங்களுக்கு பொருள் வச்ச பொருள் எதுவுமே இல்லை. பிள்ளைங்க டீச்சு இல்லை, பிள்ளைங்க படித்தது எதுவுமே இல்லை. எல்லாம் நைட்டுக்கெல்லாம் பயங்கரமான மழை. அந்த மழையில் வந்து எந்த பொருளும் எங்கே இருக்குதுன்னு தெரியல. நாங்கள்லாம் மழையில் நைட்டுக்கெல்லாம் எதுவுமே எங்கே படுக்கிறது எதுவுமே இல்லை. மழையிலே நடி மழையிலேயே பூரா நனைஞ்சிக்கிட்டே இருந்தாங்க விடியிற வரைக்கும். எங்களுக்கு நிலம் கொடுத்தா நாங்கள் எந்திரிச்சுக்கிறோங்க. நாங்களே நாங்கள் இல்லைன்னா இங்கே தான் இருப்போம். இல்லையா அதுதான் எங்களுக்கு எந்த முடிவும் எங்களுக்கு இல்லை. அரசாங்கம் எங்களுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. எங்களுக்கு அரசாங்கமாக பார்த்து எங்களுக்கு எடுத்து கொடுக்கணும். hogaenakkal பக்கம் ஊட்டமலை பக்கம் எங்களுக்கு கொடுக்கணும்.
நாங்களும் வந்து வீரப்பன் காலத்துலேருந்து வாழ்ந்து வரோங்க. இது எதுவுமே பண்ணாத வந்து சும்மா வந்து எழுந்திரிச்சு போ எந்திரிச்சு போ, எங்களுக்கு வந்து மாற்று இடம் ஒரு மாற்று இடம் கொடுத்தா நாங்கள் வேறு இடத்துல போயிடுறோங்க அப்படின்னு தான் நாங்கள் சொல்ல வரோங்க. ஆனால் வந்து தருமபுரி அந்த லைனில் நாங்கள் கொடுத்தா ஒரு மீன் எங்கள் தொழில் வந்து மீன் பிடிப்பு தொழில் தான். நாங்கள் அந்த தொழிலை விட்டால் எங்கே போவோங்க? இவ்வளோ நாள் வாழ்ந்துட்டு இவ்வளோ நாள் பிரச்சனை வராது. நாங்கள் இந்த தொழிலை விட்டால் எங்கே போவோங்க? எங்கள் தொழிலுக்கு இதுக்கு எதுக்கும் தெரியாது. நாங்கள் அதுவும் சொன்னோங்க கவர்மெண்ட்டுக்கு, தாசில்தாருக்கு, கலெக்டருக்கெல்லாம் இதே வார்த்தை தான் சொன்னேங்க. ஏன்னா நாங்கள் வந்து பாருங்கள், மாற்று இடம் கொடுங்க, நான் எந்திரிச்சு போயிடுறேங்க. நீங்கள் தருமபுரி பக்கம் வந்து நாற்பத்தி ஏழு கிலோமீட்டர் அந்த பக்கம் கொடுத்தீங்கன்னா நாங்கள் எந்த வழியை வந்து எப்படி போய் நாங்கள் எப்படி பொழப்பு நடத்துவோம், எந்த தொழில் அங்கேருந்து வந்து ஒரு வாரத்துக்கே ஒரு நாள் ஆகும். நாங்கள் வந்து மீன் பிடிப்போங்க, அன்டைமில் தான் மீன் பிடிக்க முடியும். அங்கே நாங்கள் தருமபுரியிலேருந்து வர முடியுங்களா?
Veranda Race banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.